நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்ம ஆளுங்க எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை கண்டுக்க மாட்டாங்க. அடுத்த நபர்களிடம் என்ன குறை இருக்குது அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் ஒரு நபர் வந்து குயிலுக்கிட்ட கேட்குறாரு, குயிலே நீ வந்து கருப்பாக இல்லாமல் சிகப்பாக இருந்திருந்தால் உண்மையிலேயே நல்லாயிருக்கும், உன் குரல் போல் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே போல் கடலிடம் பார்த்து கேட்குறாரு, நீ மட்டும் உப்பாக இல்லாமல் இருந்தால் உன்னைய நிறைய பேர் விரும்புவாங்க, நல்லா இருக்கும், உப்பாக இருக்கிறதுனால நிறைய பேர் கடலில் குளிக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் ரோஜா பூவிடம் போய் சொல்கிறாரு, உன்னிடம் முட்கள் இல்லை என்றால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இந்த மூணும் சேர்ந்து அந்த மனிதனிடம் கேட்குது. குயில், கடல், ரோஜா மூணும் சேர்ந்து, மானிடா உன்னிடம் மட்டும் பிறரிடம் குறை கண்டுபிடிக்காத ஒரு குணம் இருந்தால் நீ ரொம்ப அழகாக இருப்ப. பிறரிடம் குறை காணாத மனிதர்கள் வந்து ரொம்ப அழகான நபர்களாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி மூணும் சொல்லுது. இதே மாதிரி தான் நம்மளாம் பல பேரும் நம்மக்கிட்ட இருக்கிற குறையை கண்டுக்காமல் மற்றவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு உண்டான மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் myv three adsல ஜாயின் பண்ணிட்டேன், ஆல்ரெடி எனக்கு ஆறு மாதமாக பேமெண்ட் வரல, கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் வேறு ஒரு நெட்வொர்க் பண்ணுறேன் சார், நீங்களும் இந்த நெட்வொர்க் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர், நீங்கள் யூடியூப்பில் அந்த மாதிரி மற்ற கம்பெனி பற்றியெல்லாம் பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணுவாங்க, நீங்களும் வருமானம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் வந்து உண்மையாலுமே myv three ads உறுப்பினராக இல்லை நம்மளே வந்து திசை மாற்றி myv three adsக்கு எதிராக செயல்படணும் அப்படின்றதுக்காக இந்த செயலை சொன்னார் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், இல்லை தம்பி நான் ஆல்ரெடி myv three adsல இருக்கேன், நல்லதோ கெட்டதோ வாழ்வோ சாவோ நான் ஒரு பக்கமாக நிற்கிறேன், அதனால் ஏற்கனவே நிறைய மக்கள் myv three adsல ஜாயின் பண்ணி இது வரைக்கும் பணம் வராமல் கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் போய் இதெல்லாம் சொல்லி ப்ரொமோட் பண்ணணும்னு அவசியமும் எனக்கு கிடையாது. அந்த மாதிரியான myv three ads மக்களும் இல்லை, எம்டி வருவார் கூடிய விரைவில் கண்டிப்பாக எங்களுக்கு பணம் தருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் நீ வேற ஆளை போய் பாருங்கள் தம்பி, நீங்கள் அந்த யூடியூப் சேனலில் உங்களுடைய கம்பெனியை பற்றி புதிய கம்பெனியை பற்றி நீங்கள் போடலாம் செய்யலாம், நான் கண்டிப்பாக போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அவர் ரொம்ப நேரம் என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணார். சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள் சார், அதுக்குண்டான உங்களுக்கு பேமெண்ட் கூட நான் உங்களுக்கு கம்பெனியில் தான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டேன், நம்பிக்கையும் நட்பும் வந்து கஷ்டப்படுற நேரத்தில் தான் இருக்கணும். நல்லா இருக்கும்போது இருந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்பிக்கையாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கம்பெனிக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா நம்பிக்கை இல்லாமல் வேறு கம்பெனிக்கு போனால் அப்புறம் நம்பிக்கைன்றதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு நண்பன் கூட காசு பணம் அவங்ககிட்ட இருக்கும்போது பழகிட்டு கஷ்டம் வந்தோடனே விட்டுட்டு வெளியில் வரணும்னா அதுக்கு பேர் நட்பு கிடையாது. சரிங்களா? இவ்வளோ பெரிய மக்கள் சக்தியை வச்சுருக்கிற ஒரு கம்பெனியை நம்பாமல் இத்தனை ஆஃபீஸு இத்தனை ஸ்டோரு நம்ம எல்லாருக்காகவும் எம்டி உள்ளார போய் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக இருக்கார். அதுவே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நம்ம மேலே எம்டிக்கு. நம்ம ரெண்டு மாதம் கழித்து வந்தாலும் மக்கள் நம்பிக்கை கூட நம்மளை எதிர்பார்த்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் கெடுத்துட்டு நான் வேற ஒரு கம்பெனிக்கு ப்ரொமோஷன் பண்ணணும்னா அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை வந்து நான் கட் பண்ணிட்டேன். சரிங்களா? அதனால் இப்போ ஒரு மாதம் அல்லது ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கிற கம்பெனி மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை ஏன் நம்ம எம்டி மேலே நம்ம கம்பெனி மேலேயும் வைக்காத சில myv three ads உறுப்பினர்கள் அதை நெட்வொர்க் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஆல்ரெடியே நீங்கள் அந்த கம்பெனிலாம் போய் பே பண்ணி தான் பண்ணுவீங்க. ஸோ அந்த கம்பெனிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கள கண்டிப்பாக கஷ்டப்பட போகிறது அதில் ஜாயின் பண்ணியிருக்கிற மக்கள் தான். ஏன்னா myv3adsக்கு இவ்வளோ பெரிய சோதனை அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இவ்வளோ நாள் சரியான முறையில் பேமெண்ட் கொடுத்த ஒரு நிறுவனத்துக்கு இந்த நிலைனா, புதுசாக வந்த கம்பெனிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்கே யார் எம்டினே தெரியாது, எங்கே ஆஃபீஸ்னே தெரியாது. ஸோ பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண கம்பெனியை நம்பி யாரும் போய் ஜாயின் பண்ணி கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். எம்டி வெளியில் வந்து பணம் கண்டிப்பாக தருவாரா தரமாட்டாரா அப்படின்ற கொஸ்டின் நிறைய நபர்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக எம்டி வந்து வெளியில் பணம் தரக்கூடிய செயலை தான் முதல்ல செய்வார், செய்யணும். ஏன்னா இதுக்கு மேலே மக்கள் myv3adsல யாரும் பொறுக்க மாட்டாங்க. இவ்வளோ நாள் எம்டி உள்ளார இருக்கார், வெளியே வந்தாரா கண்டிப்பாக பணம் போடுவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் மக்கள் இருக்காங்க. அவர் வெளியில் வந்து பணம் போடாமல் காலம் தாழ்த்தினார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை பெருசாகும். அது எம்டிக்கும் தெரியும், உறுப்பினர்களுக்கும் தெரியும். அதனால் அவர் வெளியில் வந்து அந்த பிரச்சனைக்கு உரிய நிலைகளை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நமக்கு உண்டான அப்டேட்டை கொடுப்பார். அதனால் இந்த புதுசாக யாராச்சும் உங்களுடைய நபர்கள் வந்து நண்பர்கள் வந்து உங்களை வந்து அந்த நெட்வொர்க் பண்ணுங்கள் இந்த நெட்வொர்க் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்குள்ளே யாரும் செவிசாய்க்க வேண்டாம். ஆல்ரெடி ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுலேயே நம்ம நிற்போம், கண்டிப்பாக நமக்கு உண்டான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி myv3adsஐ பற்றி கொஞ்சம் தரைக்குறைவாக எதிராக பேசின சில நபர்களெல்லாம் எம்டி வெளியில் வந்து பணம் போட்டுட்டா நம்ம சொன்னதெல்லாம் என்னாகும் அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள்லாம் கூட போயிட்டுருக்குது. நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால் நமக்கு உண்டான பதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கோர்ட்டு கொடுக்கணும், எம்டி அவர்கள் வெளியில் வந்து பதில் சொல்லணும். மற்ற யார் சொல்வதுமே செய்தி தானே தவிர அதுக்கு தீர்வு கிடையாது அப்படின்றத எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.